அக்கா, இன்றைய தினம் நவராத்திரியில 7ஆம் நாள் சப்தமி திதி. இன்றைய தினம் அம்பாள் வந்து என்ன வடிவத்துல இருக்கா?
அம்பிகை இன்னைக்கு shambhavi துர்கை என்கின்ற திருநாமத்தோடு ஒரு பெரிய ஆசனத்துல அழகா உட்கார்ந்து ஏகாந்தமா வீணை வாசிக்கிற அந்த ரூபத்துல காட்சி அளிக்கிறார் இன்னைக்கு.
அதே மாதிரி இன்றைய ராகம், எந்த ராகத்துல அம்பாளுக்கு நம்ம பாட்டு பாடினா ரொம்ப விசேஷம்னா பிலஹரி ராகம்.
வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல் இது எல்லாம் நாம இன்னைக்கு அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணலாம். முக்கியமா பாதாம் முந்திரி போட்ட பாயசம், புட்டு, வெள்ளை கொண்டை கடலையில சுண்டல்.
அதான் இன்னைக்கு ஏன் நீங்க தேர்வு செஞ்சீங்கன்னு தெரிஞ்சிருச்சு. ஒரு ரிச்சான பிரசாதமா இருக்க போகுதுன்னு நான் அப்பவே நினைச்சேன். தெய்வத்தமிழ்tv நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அக்கா, இன்றைய தினம் நவராத்திரியில 7ஆம் நாள் சப்தமி திதி. இன்றைய தினம் அம்பாள் வந்து என்ன வடிவத்துல இருக்கா?
அம்பிகை இன்னைக்கு shambhavi துர்கை என்கின்ற திருநாமத்தோடு ஒரு பெரிய ஆசனத்துல அழகா உட்கார்ந்து ஏகாந்தமா வீணை வாசிக்கிற அந்த ரூபத்துல காட்சி அளிக்கிறார் இன்னைக்கு. அதே மாதிரி நவதுர்கை வடிவத்துல காலராத்திரி என்கின்ற திருநாமத்தோடு கூடிய வடிவமாக நமக்கு காட்சியளிக்கிறாள்.
காலராத்திரி அப்படிங்கிற வடிவம் நீங்க சொன்ன மாதிரி இருண்ட, அதாவது நம்ம இருக்கக்கூடிய பிரபஞ்சம் ஒன்று, இந்த மாதிரி எத்தனையோ பிரபஞ்சங்கள் இருக்கு. அந்த இருண்ட பிரபஞ்சங்களினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய வடிவமாக இருக்கிறார். இந்த உலகம் தோன்றியதற்கான அந்த அடிப்படை கூட சொல்லும் பொழுது, அந்த பிக் பேங்லாம் சொல்லும் பொழுது சொல்லுவாங்க, ஒரு பிளாக் ஹோல் இருந்து இந்த உலகம் வந்து வெடிச்சு கிளம்பியதுன்னு சொல்றாங்க இல்லையா? அந்த இருண்ட வடிவங்களினுடைய அடையாளமாக இருக்கக்கூடியது அந்த காலராத்திரி வடிவம். 8 வயது சிறுமியை நாம் அழைத்து அவளுக்கு பிராமியாகவும் அவளை மகா சரஸ்வதியாகவும் நாம் வழிபட்டு மகிழக்கூடிய தினமாக இன்றைய தினம் அமைகிறது.
சிறுமியை வழிபட்டு நாம இன்னைக்கு பூஜையை செஞ்சாலும் கூட அவளை இன்னைக்கு சுமங்கலி வடிவமாக தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. எல்லாருக்குள்ளேயும் அந்த ஒரு மெச்சூரிட்டி, பக்குவத்தை கொண்டு வர்றதுக்கான வடிவங்கள் நிறைய இருக்கு பாத்தீங்களா. இதுல இப்ப நீங்க சொன்ன மாதிரி பிராமி, அதாவது சரஸ்வதியினுடைய அம்சம். இதுல பாத்தீங்கன்னா வீணை வாசிச்சிட்டு இருக்கிற மாதிரியான அந்த ரூபத்துல shambhavi துர்கை இருக்கா. எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு நமக்கு சரியான ஒரு கணக்குல வருது. அதே மாதிரி இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய மலர்கள் எல்லாமே தும்பை, முல்லை, மல்லி, வெண்தாமரை, இப்படி வெள்ளை நிற பூக்கள் இந்த 7ஆம் நாள் சப்தமி திதியில அம்பாளுக்கு நவராத்திரியில வச்சு வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப விசேஷமானது.
அதே மாதிரி கோலமும் பார்க்கும் பொழுது நறுமண மலர்களால் அதை வந்து தேர்வு செஞ்சு நம்ம கோலம் போடணும். அதே மாதிரி இன்றைய ராகம், எந்த ராகத்துல அம்பாளுக்கு நம்ம பாட்டு பாடினா ரொம்ப விசேஷம்னா பிலஹரி ராகம்.
அடடா.
விலகரி, முக்கியமான விஷயத்த நான் தான் இன்னைக்கு சொல்லுவேன்.
சொல்லுங்க சொல்லுங்க. அந்த
அதாவது பிரசாதத்தை பத்தி நான் தான் சொல்லுவேன். இன்னைக்கு வந்து எலுமிச்சை சாதம், வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், இது எல்லாம் நாம இன்னைக்கு அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணலாம். முக்கியமா பாதாம் முந்திரி போட்ட பாயசம், புட்டு, வெள்ளை கொண்டை கடலையில சுண்டல்.
அதான் இன்னைக்கு ஏன் நீங்க தேர்வு செஞ்சீங்கன்னு தெரிஞ்சிருச்சு. ஒரு ரிச்சான பிரசாதமா இருக்க போகுதுன்னு நான் அப்பவே நினைச்சேன்.
பழமும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரிச்சானதுதான், ஏன்னா பேரீச்சம்பழம் இன்னைக்கு வந்து பழம்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி இதுல நம்ம ஏன் இவ்வளவு பட்டியல் கொடுக்குறோம்னா, யாராவது பாக்குறவங்க இத்தனையும் செஞ்சு கொண்டு வந்து கொடுத்தா நம்ம சாப்பிட்டுருவோம். அட்லீஸ்ட் இதுல ஏதாவது 1-2 கொடுத்தாலும் சந்தோஷம் தான் நமக்கு.
வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சேர்த்து சொல்றாப்புல இருக்கு இது.
உண்மைதான், உண்மைதான்.
அதே மாதிரி கல்வி, அறிவு இதையெல்லாம் நமக்கு அளிக்கக்கூடிய வடிவங்களாக இன்றைய தினத்தினுடைய வடிவங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம்.
அம்பிகை இந்த ஷாம்பவி துர்கை எப்படின்னா நல்ல தங்க சிம்மாசனம், அந்த பொற்பீடத்துல தாமரை மலர் அடியில இருக்கு, அது மேல தன்னுடைய திருப்பாதத்தை வைத்திருக்கிறாளாம். நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம உடல்ல 6 சக்கரங்கள், ஆதார சக்கரங்களை தாண்டி 7வதாக இருக்கக்கூடியது சகசிராரம். சகசிராரம் அப்படின்னாலே சகசிரம்னாலே 1000, 1000 இதழ் கொண்ட தாமரை பூ நம்முடைய சிரசுல இருக்கு அப்படிங்கிறது தான் இதனுடைய ஒரு உருவகமாக சொல்லுகிறோம். நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக அந்த பொருட்களை நமக்கு கண்ணு முன்னால இருக்கிற பொருளை சொல்றாங்க. நம்ம முதல்ல சொல்லிட்டு இருந்த மாதிரி அந்த உயிர் சக்தி அப்படியே வந்து சகசிராரத்துலதான் அது பூரிப்ப அடைகிறது. அம்பாள் அந்த தாமரை மலர் மீது தன்னுடைய பாதத்தை வைத்திருக்கிறாளாம். அப்ப அவ எவ்வளவு பெரிய மகா சோபையாக இருக்கிறாள் பாருங்கள். அவளுடைய பாத பட்டுச்சுன்னாலே நமக்கு வந்து சகசிராரம் விழித்து கொண்டது அப்படிங்கிற ஒரு உள்ளர்த்தத்தை நாம புரிஞ்சுக்கலாம் அதுல.
ஆமா, ஏன்னா அதனாலதான் நம்ம இறை வழிபாட்டிலே வந்து முடி வழிபாடை விட இறைவனுடைய அடி திருவடியை வந்து வேண்டி நாம வந்து எப்பொழுதுமே பிரார்த்தனைகளை செய்கிறோம்.
அடி
அதே மாதிரி அறிவு அப்படிங்கிறது எப்பயுமே வெளிச்சத்தினுடைய உருவகமா சொல்லுவோம். ஆனா நவதுர்கையில இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காலராத்திரியை நம்ம உருவகமா சொல்றோம்.
கலர்
அந்த இருளுக்குள்ள இருந்து அந்த வெளிச்சத்தை நோக்கி நம்மை, ஏன்னா வாழ்க்கைன்றது எப்பயுமே வெளிச்சமா இருக்குமா, நமக்கு சரியான பாதையை காட்டுமானா தெரியாது. ஆனா இந்த இருளிலிருந்து நம்மை வெளிச்சத்திற்கு நம்மை இட்டு செல்லக்கூடிய ஒரு வடிவமாக இந்த காலராத்திரி வடிவம், அது நமக்கு பல படிப்பினைகளையும் சேர்த்து தருகிறது.
முடியாது.
எனவே அதுவும் சரஸ்வதியினுடைய ஒரு வடிவமாகத்தான் நம்மால ஒன்னோட ஒண்ணு இணைச்சு நம்மால புரிஞ்சுக்க முடியுது.
இன்னொன்னு எனக்கு தோணுது என்னன்னா, பொதுவா பெண்கள்னா இருட்டிடுச்சுன்னா போகாத, இருட்டுக்குள்ள போகாத, நிக்காத, அந்த தனியா பயணிக்காத, இதெல்லாம் கொஞ்சம் ஒரு மித்தா சொல்லி பயமுறுத்தி எல்லாம் வச்சிருக்காங்களே. இருட்டுக்கே அதிதேவதை பெண்ணுதான் இங்க, காலராத்திரி தான்.
அதான்.
அது என்னன்னா ஒரு சோசியல் ஒரு ப்ரொடெக்ஷனுக்காக பெண்களுக்கு சொல்றது தானே தவிர, அதுக்காக நான் நடராத்திரியில கிளம்பி இருட்டு காட்டுக்குள்ள போவேன்னு யாரும் கிளம்ப கூடாது. ஆனால் பெண்ணுன்னா பயம் இருக்கக்கூடாது, அவ தைரியமா இருக்கணும் அப்படிங்கிறதுதான்.
அதாவது அதிகமாக பாதுகாக்கப்பட வேண்டியவள் பெண் அப்படின்னு சொன்னத தைரியம் குறைவானவள் அப்படின்னு நம்ம தவறா புரிஞ்சுக்கிட்டோம்.
ரொம்ப சரியான விஷயம்.
ஏன்னா நாம் பாதுகாக்கப்பட வேண்டியவள். ஏன்னா மேன்மையான பல குணங்களும் இயல்பாகவே பல விஷயங்களை அவளால் சமாளிக்கக்கூடிய தன்மையும் இறைவன் வந்து சில தன்மைகளை பெண்ணுக்குன்னு பிரத்யேகமா கொடுத்திருக்கிறதுனால, அதுவும் ஹிரண்ய கர்ப்பத்தை தரிக்கக்கூடிய வடிவமாக அவள் இருக்கிறதுனால, சந்ததிகளை வளர்க்கக்கூடியவளாக இருக்கிறதுனால அவளை பாதுகாக்க வேண்டும்னு சொன்னதை அவ பயம் வந்து அவளுக்குரிய ஒரு குணமாக நம்ம மாத்தி புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
பாதுகாப்பது வேறு, பதுக்கி வைப்பது வேறு.
ஆமா.
அப்படி இருக்கக்கூடாது, தைரியமாக இருக்க வேண்டும். கல்விக்கும் ஞானத்திற்கும் அதிதேவதையும் அவள்தான் என்பதை இன்னைக்கு சப்தமியினுடைய இந்த செய்திகள் நமக்கு உணர்த்துகிறது இல்லையா? இது
இப்படி பேச பேச தீராத குறையாத மேலும் உவகை தரக்கூடியதாக இருக்கக்கூடியதுதான் தேவியினுடைய மகிமைகள். இன்னும் தொடர்ந்து தேவியின் மகிமைகளை நாம் ரசிப்போம். நன்றி.
நன்றி.